இந்தியாவிலிருந்து பிற நாடுகளுக்கு பயணம் செய்யும் பொழுது அந்த நாட்டு நாணயங்களை தான் நாம் பயன்படுத்த வேண்டியிருக்கு. ஆனால் இந்தியர்கள் இந்திய ரூபாயை முப்பத்தி ஐந்து நாடுகளில் பயன்படுத்தி கொள்ள முடியும். அதாவது இந்திய ரூபாயை தங்களுடைய நாட்டில் பயன்படுத்த தற்போது வரையிலும் முப்பத்தைந்து நாடுகள் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்துள்ளார். இந்திய ரூபாயின் நூறு ஆண்டுகால பயணம் என்ற தலைப்பில் டில்லியில் சனிக்கிழமை நடைபெற்ற கருத்தரங்கில் அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் பங்கேற்றார். இதில் அவர் பேசிய பொழுது, பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியில் ரூபாயின் மதிப்பு ஸ்திரமாக உள்ளது எனவும், நம்முடைய ரூபாயை தங்கள் நாட்டில் பயன்படுத்த இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து நாடுகள் ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அதாவது Germany, Guyana, Israel, Kenya, Fiji, Malaysia, Mauritius, Myanmar, New Zealand, Oman, Russia, Seychelles, Singapore, Ilangai, Tanzania, Uganda மற்றும் இங்கிலாந்து உட்பட முப்பத்தி ஐந்து நாடுகளில் இந்திய ரூபாயை பயன்படுத்தலாம். அதாவது அமெரிக்க டாலருடைய மதிப்பு நிகராக இந்தியாவின் ரூபாயும் திடமாக ஒரு மதிப்பை பெற்றுள்ளதால் சர்வதேச நாடுகளின் மதிப்பில் வரவேற்பு பெற்றுள்ளது. இந்த முப்பத்தைந்து நாடுகளுக்கு பயணம் செய்வோர் அந்தந்த நாட்டின் பணம் இல்லைன்னா அமெரிக்க டாலரை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை எனவும் இந்திய ரூபாயை நேரடியாக பயன்படுத்தி கொள்ளலாம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.